Hello friends, welcome to D T S channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மட்டன் சுக்கா தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அரை கிலோ மட்டனை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு குக்கரில் மட்டனை சேர்த்துக்கோங்க. மட்டன் கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் கொஞ்சம், அப்புறம் கல் உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கறி மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும், நிறையா தண்ணி தேவையில்லை. கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சாறு விசில் நல்லா வந்து விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, அதுக்கப்புறம் சோம்பு எல்லாம் போட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு தாளிச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய், அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அது ரெண்டத்தையும் நல்லா வந்து இந்த போல் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, அப்புறம் ரெண்டு தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அடி பிடிக்காமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து வதக்கும் போது நமக்கு எல்லாமே ஒன்று போல் சூப்பராக வதங்கி வந்துடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மட்டன் வெந்ததை அப்படியே வந்து தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இது போல் நல்லா திக்கானதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா நல்லா வந்து ட்ரை ஆக்கி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் செமி ட்ரையாக தான் செய்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க மட்டனில். இது போல் ஒரு டைம் வந்து சுக்கா செஞ்சு பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம், இல்லை இதே வந்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சூப்பரான மட்டன் சுக்காவை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து கிரேவி சுண்டி வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்கிட வேண்டியதான். நமக்கு சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.